ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸ் இருக்கும். உங்களுக்கு டெய்லி நெ நெசசிட்டி இருக்கிற அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கும். இதை தவிர நான் HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS இருக்குது. எந்த பிரச்சனையும் கல பார்த்து பயந்து ஓடிடாதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. நீங்கள் வந்து என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை பிரச்சனைக்கும் நான் அதில் தீர்வு போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். எந்த விதமான தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பரிகாரங்களை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு வந்து அதில் தீர்வு இருக்கும். அதை செஞ்சு பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் இருக்குது, அது மாதிரி பண்ணிக்கலாமே தவிர எந்த விதமான தவறான முடிவுக்கும் நீங்கள் போயிடாதீங்க. ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு யூடியூப் சேனல் மூலமாக ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நான் டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் அதெல்லாம் கேட்டு பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். எதை கண்டும் பயந்து ஓட வேண்டாம். ஓகேங்களா?
அதாவது வந்து பஞ்சபூதங்களில் வந்து இந்த மண் சக்திங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் வந்து பணத்தை வந்து அதிக அளவு ஈர்க்கிறதுக்கு அதுக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும். இது வந்து சித்தர்கள் வந்து ஆராய்ச்சி செஞ்சு பஞ்சபட்சி சாஸ்திரங்கிற வடிவில் வந்து இதை கொடுத்துருக்காங்க. இந்த மண் சக்தி வந்து ஒருத்தருக்கு ஜாஸ்தியாகும் பொழுது அந்த சமயத்தில் வந்து நம்ம மண் சக்தி ஜாஸ்தி இருக்கிற சமயத்தில் ஒரு சில பொருட்களை வாங்குறதோ, நகைகளை வாங்குறதோ, நிலம் வீடு அவற்றை வாங்குறதோ, வாகனங்கள் வாங்குறது, கடனை அடைக்கிறது, ஈவன் வந்து நீங்கள் மளிகை சாமான் வாங்குறது, சின்ன சின்ன பொருட்கள் வாங்குறது கூட அந்த நேரத்தில் நீங்கள் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு வந்து பண வரவு வந்து அதிகமாகும். அதாவது பொருளாதாரம் வந்து இன்னும் பல மடங்காக பெரு பெருகும். இது இந்த மண் சக்தியோட இதை சக்தியை இன்னும் வந்து நீங்கள் அதிகரிக்கலாம். இது வந்து வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லி திங்கள்லேருந்து சனிக்க ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வந்து சில நேரங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதையும் பேஸ் பண்ணி சித்தர்கள் வந்து சில நாட்களை வந்து நமக்கு பணவசிய நாட்கள்னு கொடுத்துருக்காங்க. அந்த பணவசிய நாட்களையும் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தையும் பேஸ் பண்ணி பணவசியம் பண்ணக்கூடிய நேரத்தையும் நாளையும் வந்து நான் இங்கே கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த நேரம் வந்து சூரிய உதயம் ஆறுன்ற கணக்கில் வச்சு எடுக்கப்பட்டிருக்கு. சூரிய உதயம் அஞ்சரைனாக்கா நீங்கள் எல்லாமே அஞ்சரை மணி முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முன்னாடிக்கு மாற்றிக்கோங்க அந்த டயத்தை. சூரிய உதயம் ஆறரைனாக்கா ஆறரைக்கு பின்னாடிக்கு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஆறுனாக்கா என்ன வருமோ அந்த இதை வந்து நான் கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு பஞ்சபட்சி சாஸ்திரத்தையும் சித்தர்கள் கொடுத்துருக்கிற இதையும் வச்சு நான் வந்து பஞ்சபட்சி சாஸ்திரம் வந்து பஞ்சபூதங்களோட இதை வச்சுக்கிறது, இதையும் ப சித்தர்கள் கொடுத்துருக்கிற பணவசிய நாளையும் வச்சு நான் ஒரு கேலண்டர் தயார் பண்ணியிருக்கேன். இந்த கேலண்டர் உங்களுக்கு டெஃபினட்டாக உங்கள் எல்லாருக்குமே உபயோகமாக இருக்கும். அந்த கேலண்டரை வந்து நான் இங்கே கொடுக்குறேன். இதை வச்சு நீங்கள் பண்ணுங்கள். சூப்பராக வந்து உங்கள் பொருளாதாரம் வந்து நல்லா வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்.
நல்லா வந்து உங்கள் சூழ்நிலையே வந்து மாறும். இது பண்ணி பாருங்கள். பணம் வந்து வெரி இம்பார்ட்டண்ட் இப்போ நம்ம லைஃபுக்கு. இது பணம் இல்லாமல் நம்ம வேறு எதையுமே பேச முடியாது. அதனால் பணத்தை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலையில் நான் இருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க, ஏன் பணம் பணம்னு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. டெஃபினட்டாக வந்து பணம் தேவை. அந்த பணம் இல்லைனாக்கா நம்மளை நம்மளால் இயங்கவே முடியலை. இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு நம்மளோட இயக்கம். அதனால் கியூமுலேட்டிவாக ஒரு கேலண்டர் தயார் பண்ணியிருக்கேன். அது வந்து பணம் வசியம் பண்ணுறது. அந்த சமயத்தில் நீங்கள் வந்து பெரிய பெரிய செலவுகள், அதாவது வந்து நிலம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ இல்லை நகை வாங்குறதோ அந்த டயத்தில் நீங்கள் பண்ணினீங்கனாக்கா உங்களுக்கு வந்து பணம் வந்து பல மடங்காக பெருகும். இது டெஃபினட்டாக வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். நான் கொடுத்துருக்கிற இந்த நாள் இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் பெரிய பெரிய என்ன வேலை பண்ணுறீங்களோ, அதாவது வியாபாரத்தில் ஆர்டர் எடுக்கிறதோ இல்லை திருமணத்துக்கு பார்க்குறதோ இல்லை வந்து நகை வாங்குறதோ இல்லை வீடு வாங்குறதோ, என்ன மாதிரி பெரிய விஷயங்களை ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது வாங்குறதா இருந்தால் நிலம் வீடு எது வாங்குறதானாலும் இந்த மாதிரியான நேரத்தில் செய்யுங்க. இந்த நாள் இந்த நேரத்தில் செய்யுங்க. கட்டாயம் வந்து பணம் வந்து பல மடங்கு பெருகும். நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக வந்து அந்த கேலண்டரை பார்த்து செய்யுங்க. இது வந்து சூரிய உதயம் ஆறு மணின்னு வச்சு நான் பண்ணியிருக்கேன். சூரிய உதயம் அஞ்சரைனா அதுக்கேற்ற மாதிரி அரை மணி நேரம் முன்னாடி பண்ணிக்கோங்க. சூரிய உதயம் வந்து ஆறரைனாக்கா அரை மணி நேரம் பின்னாடிக்கா எடுத்துக்கோங்க அந்த நேரத்தை. ஓகேங்களா? வளர்பிறை தேய்பிறை நீங்களே பார்த்துக்கோங்க.
சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும், பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும். உங்களுக்கே வந்து அந்த பிரச்சனைகள் வரும்பொழுது டக்குன்னு நீங்கள் என் சேனலை பார்த்து நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து தீர்த்துக்கலாம். அந்த சின்ன பரிகாரத்தை பண்ணி எல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா பரிகாரம் தான். இதுக்கு மேலே வந்து என்கிட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா அப்போ நான் வந்து அந்த ஆன்மீக பொருட்களை உங்கள் ராசி நட்சத்திரம்லாம் கேட்டு கொடுக்குறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.